முட்டையா? இங்க பாரு, சட்டி பிரியாணி, ஓவர் பிரியாணி. 3 கிலோ எடுக்கலாம் மச்சான், 10 கிலோ எடுக்கலாம், தேவையான எடுக்கலாம் மச்சான். சட்டப்படியா சாப்பாடு, கிலோ பிரியாணி. HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? தாழங்குடா. இங்கே போனா சேச்சா மச்சான், பாரு தாழங்குடா சேச்சி. அதாவது சந்தில இருந்து போக வேண்டிய ஒரு மச்சான். அடுத்த பஸ் இது எங்க போகுதுன்னு தெரியுமா? மட்டக்களப்பு டவுனுக்கு போகுது. அங்கால போனா மச்சான் புதுக்குடியிருப்பு. இங்கால பாருங்க மச்சான், நம்ம எடுக்க வந்திருக்கிற சாப்பாடு கடை தெரியுது. அதாவது சிக்கன் மச்சான், கிராமத்துக்கு இருந்து கிலோ பிரியாணி அண்ணாரியா, கிலோ பிரியாணி தெரியுதா? கிலோ பிரியாணி அங்கால காட்டாம். அதை பார்க்கணுமா நம்மளோட பிள்ளைகள். கிலோ பிரியாணி என்ன மச்சான், அரை கிலோ எடுக்கலாம், 2 கிலோ எடுக்கலாம், 1 கிலோ எடுக்கலாம். அதே மாதிரி தான் மச்சான் முட்டி பிரியாணி, சட்டி பிரியாணி தெரியுமா மச்சான்? முட்டி சட்டி மச்சான், கிலோ பிரியாணி பார்த்தீங்களா? சட்டி தெரியுதே? சட்டி பிரியாணி மச்சான் ஓவர் போகுதான் தெரியும் மச்சான். 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து 3 ஐட்டம் சட்டி பிரியாணி எடுக்க போகிறோம் மச்சான். பாசுமதி பிரியாணி ஒன்றைக்கு 1 கிலோ எடுத்தா மச்சான் ஒவ்வொரு போகுதான் சரியா? 2500 ரூபாய் சாப்பாடு பாசுமதி 2000 ரூபாய்க்கு கொடுக்காங்க மச்சான். ஒரு கிழமைக்கு தான் சரியா? இன்றையிலேருந்து ஒரு கிழமைக்கு போகுது மச்சான். கடைசியா சொல்றேன்னா அடுத்த ஒரு பிரியாணி இருக்கு மச்சான், குக்கா பிரியாணி. அதுவும் ஒரு 1300 ரூபாய் சாப்பாடு இப்போ 1000 ரூபாய்க்கு கொடுக்காங்க மச்சான். மற்ற இன்னொரு பிரியாணி இருக்கு, பொன்னி பிரியாணி. அதையும் வந்து பார்ப்போம் மச்சான். 2000 ரூபாய் பிரியாணி 1500 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்களாம். சட்டி பிரியாணியா வாங்கலாம். அந்த சாப்பாடு ஐட்டத்தை பார்ப்போம். ஓகே மச்சான். ஓ மச்சான் என்ன ஆகுது? நம்ம வெட்டலாம இவ்வளோத்தையும்? ஒவ்வொரு மச்சான் இது சட்டி பிரியாணி, சட்டி பிரியாணி ஒவ்வொரு மச்சான் 24 இருந்து இந்த மாதம் கடைசியில மச்சான் சரியா? அதாவது 5ஆம் மாதம் கடைசி வரைக்கும் இது ஒவ்வொரு மச்சான். பாரு, இது வந்து பாசுமதி பிரியாணியா 2500 ரூபாடது 2000 ரூபாய் கொடுப்பாங்களாம் 1 கிலோ பிரியாணி சரியா மச்சான்? அதே மாதிரி இது குக்கா பிரியாணி தெரியுது, இறைச்சி சின்ன சின்ன துண்டாம். இது மச்சான் 1400 ரூபாடது 1000 ரூபாட பிரியாணியா. கொச்சிக்காயெல்லாம் நாட்டி வச்சிருக்காங்களா மச்சான். இங்க பாருங்க மச்சான். அடுத்தது பொன்னி ரைஸ், பொன்னி ரைஸா மச்சான் தெரியுது? முட்டை ரெண்டா ரெண்டு பீஸா. இது வந்து மச்சான் 2000 ரூபாய். 2000 ரூபாயோட சாப்பாடு வந்து 1500 ரூபாயா மச்சான். இந்த மாசம் கடைசியில மச்சான் எடுக்கலாம். ஒரு கிழமை ஒரு கிழமை இங்கிலீஷில் வந்திக்கு. இங்கே பாருங்க மச்சான், 3 ஐட்டம் கொத்து ஐட்டமா. இது மிக்சர் ஐட்டமா, நண்டு தெரியுத மச்சான்? அது உண்டாம், அது ஒரு விலை இல்லை மச்சான். இஞ்சால பாருங்க, இது வந்து டொல்பின் கொத்தாம், இது வந்து சிக்கன் கொத்தா மச்சான். அது பக்காவா இருக்கு தெரியுதா? வெள்ளை பீங்கான்ல சட்டப்படியா மச்சான். முதல்ல எதை சாப்பிட்றேன்னு நான் யோசிக்க மச்சான். முட்டையா டொல்பின் கொத்தா மச்சான். அது கோழி நல்லா ஃப்ரை பண்ணிக்காங்க. பாப்போமா? பொன்னி பிரியாணியில் ஒரு சந்தை ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் மச்சான். நண்டா மச்சான் அது. மச்சான் அடிச்சிருக்கேன் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சிருக்கேன். இதை தான் கூட சாப்பிட்டுருக்கேன் மச்சான். என்ன ஆகுது கையில இறைச்சாமனே. சரி மச்சான், இது வந்து ஒவ்வொரு போகுதா மச்சான் மே மாதம் கடைசி வரைக்கும் தெரியும் மச்சான். இப்போ 24ஆம் தேதி இன்றைக்கு போடுவோம் நான் வீடியோ. இது ஒவ்வொரு அம்பியில சொல்லிக்கேன் தானே மச்சான். அதுக்கு பிறகு இந்த கொத்து ஐட்டத்துல நிறைய ஐட்டம் இருக்கு மச்சான். மிஸ்டர் ஐட்டம் இருக்கு, டொல்பின் கொத்து இருக்கு, இந்த சிக்கன் கொத்து இருக்கு மச்சான். மற்ற கனவா கொத்து, நண்டு கொத்து, இறால் கொத்து, எல்லாம் சகல கொத்தும் இருக்கு மச்சான். வந்து எடுக்கலாமா? சட்டப்படி சாப்பாடா மச்சான். இந்த பாரு, டொல்பின் கொத்து தெரியுது. இந்த பாரு, இஞ்சால சந்தா. நல்ல சட்டப்படி மச்சான். ஷேர் பண்ணுங்களா அந்த வீடியோவை. தாளங்குடாவில் இருக்கு மச்சான் கிலோ பிரியாணி. இந்த பாரு, சட்டி பிரியாணி, ஓவர் பிரியாணி. 3 கிலோ எடுக்கலாம் மச்சான், 10 கிலோ எடுக்கலாம், தேவையான எடுக்கலாம் மச்சான். சட்டப்படியா சாப்பாடு, கிலோ பிரியாணி வரட்டுமே.